ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ இவங்க டோரை திறந்து பார்ப்போம், எப்படி தூங்குறாங்கன்னு மட்டும் பாருங்க. இங்கே பாருங்க, ஒருத்தன் இந்த மூலை, இன்னொருத்தன் அந்த மூலை. இவன் என்னாண்டா உயர பறக்க ஆசைப்படுறவன் மேலே தான் படுத்து தூங்குவாராம். இவர் கீழெல்லாம் படுத்து தூங்க மாட்டான். இடம் ஸ்பேஸ் பத்தலையும், அதனால இந்த இடத்துல உள்ள திங்ஸ் எல்லாத்தையும் தூக்கியாச்சு. தூக்கிட்டு இவங்களை இடத்த வந்து நல்லா பெரிய இடமா விஸ்தாரம் பண்ணி கொடுத்தா, முன்னாடி 3 பேர் ஒன்றா சேர்ந்து தூங்குனவங்க இடம் பெருசாக பண்ணி கொடுத்தவொன்னா ஆளுக்கு ஒரு பக்கம் பிரித்து தூங்குறாங்க பாருங்க. இதுதான் இடம் பெருசாக இருந்தா அப்படிதான் பிரிஞ்சு தூங்க தோணுமா, குட்டியாக இருந்தா எல்லாம் ஒன்றா இருப்பாங்களாம். இதுதான் உலக நியதி. பார்த்துக்கோங்கப்பா, பார்த்துக்கோங்க. காசு கம்மியாக இருந்தால் எல்லாம் ஒன்றா இருப்பாங்க, காசு கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன் பிரிஞ்சு போயிடுவாங்களே. அதுக்கு உதாரணமாக இருந்துச்சு. குட்டி இடமா இருந்ததுனால 3 பேரும் ஒன்றா சேர்ந்து படுத்திருந்தாங்க. பெரிய இடமா ஆனதுக்கு அப்புறம் என்ன ஆச்சு பார்த்தீங்களா? இவன் ஒரு பக்கம், அவன் ஒரு பக்கம், அவன் ஒரு பக்கம். என்னடா நடக்குது இங்க? ஏ குட்டீஸ் தூங்குறாங்களாம், பாத்துங்க. இவங்களுக்கெல்லாம் தூக்கம் வருதான். கண்ணை பாரு, பலிங்கு மண்டை. அவரு அலினா வந்து ரொம்ப டீப் ஸ்லீப்பிங்ல இருக்க. அவர் வந்து நல்லா தூங்குறாரு இப்பதான். அம்மா கிட்ட கத்தி கத்தி அம்மா உதச்சி உதச்சி பால் ஃபுல்லா குடிச்சிட்டு உயரத்துல படுத்து தூங்குது இந்த ஒரு எலிக்குட்டி. இந்த எலிக்குட்டி இங்க, இந்த எலிக்குட்டி இங்க ஓரத்துல அழகு குட்டி தூங்குற எலி செல்ல குட்டியே தூக்கம் வந்துச்சுடி. இந்த பட்டு பிள்ளைக்கு, என் செல்ல பிள்ளைக்கு, என் குஞ்சு புனைக்கு அழகி அழகி பெத்த அழகிங்க, சான அழகிங்க. பார்த்தீங்களா, நான் சொன்ன உடனே ரோசம் வந்துருச்சு. நாங்களாம் அப்படி கிடையாதும்மா, நாங்கள் இடம் விஸ்தாரமாக இருந்தாலும் நாங்கள் எல்லாம் ஒன்றா தான் சேர்ந்து படுத்துவோம். மனசு ஜென்மம் மாதிரி கிடையாது. நாங்கள்லாம் வந்து கேட் ஃபேமிலிஸ். நாங்கள்லாம் வந்து ஒன்றா தான் சேர்ந்து படுத்துவோம். ஏதோ கொஞ்சம் கிடக்குதேன்னு சொல்லிட்டு நவுந்து போய் படுத்தா நீ ஒரே தெரியா பில்டப் கொடுக்குறிய எங்களை பற்றி, உங்களை மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு என்னை பார்த்து அடிச்ச மாதிரி கேட்டுவிட்டான் கேள்வி. போய் ஒட்டிக்கிட்டான் பார்த்தீங்களா. இவர் மேலிடத்தில் பிறந்தவர், மேலிடத்தில் தான் இருப்பார். நீங்க ரெண்டு பேரும் சேட்டை சேட்டை அம்முக்குட்டிங்க, செல்ல பிள்ளைங்க, சரி தூங்குங்க. Okay bye. Okay friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, thanks for வாட்சிங்.